இந்த பரபரப்பான நேரத்தில் இந்த வகுப்பு நம்ம நடத்துகிறோம். பொதுவாக தேர்தலை பற்றி பல செய்திகளை சொல்கிறாங்க. எல்லா கட்சியும் சொல்லியிருப்பாங்க, உங்கள் தலையெழுத்தை தீர்மானிக்கிற தேர்தல் இல்லையா?
பிடிச்சிக்கிட்டா பிடிச்சிக்கிட்டா
உங்கள் பொண்ணான வாக்குகளை எல்லாம் இந்த சின்னத்தில் மறந்துடாம போட்டுருங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
கை கை கை
என்ன அதுமாரி பல்வேறான வாக்குறுதிகளை ஒவ்வொரு கட்சியும் கொடுத்து இப்போ அதிமுக ஜெயிச்சிருக்கு, திமுக எதிர்கட்சியாக இருக்கு.
மேலே கொஞ்சம் இருக்கும் போது.
இந்த நிலையில நம்ம இந்த தேர்தலை பற்றி தமிழ் தேசிய பேரியக்கம் என்ன கருதுது அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலர் வந்து என்னன்னு தெரியாது. அதை பற்றிய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகுப்பு தான் அந்த வகுப்பு. சூரியன் படத்துல வந்து கவுண்டமணி பூ மிதிக்க போவார், உடனே அங்கே தீ மிதிக்க விட்டுருவான், ஐயோ தீ அடிமாங்க. அந்த மாதிரி பல கட்சிகள் வந்து அதிமுக சீட்டு தரலன்னு கதறி ஓடினாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். அதேமாரி வடிவேலு ஃபோன் பண்ணுவார், ஹலோ பிரபா ஒயின்ஸா, கடை எப்போ திறப்பீங்க பாரு. அதுமாரி விஜயகாந்துக்கு வந்து பல பேர் வேண்டுகோள் வச்சாங்க, அவர் யாரோட சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஒரு 5 நிமிஷம் முடிச்சுங்க, நான் உடனே சொல்லுங்க.
பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு ஒருத்தர் வாயை திறந்துக்கிட்டே இருந்தார். என்ன விஜயகாந்தை கூட்டிட்டாரானா விஜயகுமாரை கூட்டிட்டாரியா அப்படின்னு பிஜேபியில் கேட்டாங்க. என்ன விஜயகாந்த் வருவாருன்னு பார்த்தா இமான் அண்ணாச்சி வந்து திமுக சேர்த்து விட்டாங்க. இப்படியெல்லாம் கூத்துக்கள்லாம் கடந்த தேர்தலில் நடந்தது. பலருக்கு வந்து இந்த தேர்தல் பற்றிய ஒரு மயக்கம் என்பது உண்டு. ஒரு அழகான ஆலமரம், அந்த ஆலமரத்துல ஒரு ஜோதிடனுடைய அந்த ஜோதிட பொட்டி, கிளி வச்சிருக்க பொட்டி, கிளி கூண்டு இருந்தது. கிளி வந்து நெல்மணியை சாப்பிடும்போது இன்னொரு கிளி கத்துற சத்தம் கேட்குது. உடனே ஆலமரத்து மேலே பார்க்குது, அங்கே ஒரு பச்சை கிளி பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்குது. நம்மளை மாரி ஒரு கிளி கத்துதேன்ட்டு ஆலமரத்து கிளி வந்து கூண்டு கிளி கிட்ட பேசுது, என்னை போலவே நீ இருக்கிற, நான் உன்னை விடுதலை செய்யவா அப்படின்னு கேட்ட உடனே அந்த கூண்டு கிளி சொல்லிச்சான், நான் இப்ப வெளியில வந்து என்ன பண்ண போறேன், இந்த கிளினா சுதந்திரமா இருக்கணும், விரும்பினதை சாப்பிடணும், விரும்பின இடத்துல தூங்கணும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பதை கிளி வாழணும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கூட்டு கிளி சொல்லிச்சான், எனக்கு 3 வேளை என் முதலாளி சாப்பாடு போடுறாரு, மனிதர்களுடைய நல்லது கெட்டதையெல்லாம் நான் தீர்மானிக்கிறேன். அவர் சீட்டை எடுத்து அடுக்கி வைக்கிறாரு, நான் எடுத்து கொடுக்குற சீட்டை வச்சுக்கிட்டு மனிதர்களுடைய நல்லது கெட்டதை நான் தீர்மானிக்கிறேன், நான் எதுக்கு உன்னோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அந்த சுதந்திர கிளி சொல்லிட்டான், உழைக்காமலே நீ சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பக்கம், மக்களை வந்து மூடர்களாக ஒரு மூடத்தனத்தில் நீ வச்சிருக்கிற, உனக்கு சுதந்திரத்துடைய அருமையை சொல்லி ஒண்ணு புரிய வைக்க முடியாது அப்படின்னு அந்த கிளி பறந்து போனதாகவும், கூண்டு கிளி அந்த கூண்டுலேயே இருக்கிறத பெருமையா கருதுனதாகவும் ஒரு கதை உண்டு. நெல்லை ஜெயந்தா சொல்லுவாரு, தும்பிக்கையை பிச்சை எடுக்கிற பாத்திரமாக மாற்றிவிட்ட யானைப்பாகர்கள். தும்பிக்கையை பிச்சை எடுக்கிற பாத்திரமாக மாற்றிவிட்ட யானைப்பாகர்கள். சீட்டெடுப்பது தங்களின் கெட்ட காலம் என்பதை கிளிகள் அறிந்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருக்கிற ஜோதிடர்கள். அப்படித்தான் இந்த கட்சிகள் வந்து நம்மளை வச்சிருக்கு. நடக்கிற விஷயங்கள் என்ன, எது உண்மை எது பொய் என்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டிய கட்சிகள் மக்களை வந்து ஒரு மயக்கத்துல வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது இருக்கிற நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கட்சிகளுக்கான கோட்பாடுகள் இதெல்லாம் நீங்க சில செய்திகள்லாம் நான் சொல்றேன். இப்போ 1885 காங்கிரஸ் கட்சி உருவாக்கப்பட்டது. அதுக்கு வெள்ளையன்ட்டு விடுதலை அடையணும், இந்தியா விடுதலை அடையணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் என்பது இருந்தது. 1906 முஸ்லீம் லீக் உருவாக்கப்பட்டது. 1916 நீதி கட்சி தென்னிந்திய நல உரிமை சங்கம் தமிழ்நாட்டில் உருவானது. 1925 கம்யூனிஸ்ட் கட்சியும், 1925 செப்டம்பர் 25ஆம் தேதி RSS என்று சொல்லக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்க இயக்கமும், அது பின்னாடி ஜனசங்கமாக பாரதிய ஜனதா கட்சியாக மாறி இருக்கிறது ஒரு சூழல் இருக்கு. 1944 திராவிடர் கழகம், 49 அது வந்து திமுகவாக மாறுது. அப்ப இந்த கட்சிகள் இவர்களுக்கான சில விஷயங்கள்லாம் உருவாக்கப்பட்ட போது சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எந்த கட்சிக்கும் எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட வேண்டும் என்பதுதான் காந்தி சொன்ன கோரிக்கை. விடுதலை அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியை கலைச்சிடணும் அப்படின்னாரு. அது பின்னாடி நேரு போன்றவர்களும் ஒரு இயக்கமாக மாற்றினாங்க. நேரு ஒரு 16 வருஷம் பிரதமராக இருந்தார். இந்திரா காந்தி ஒரு 16 வருஷம் பிரதமராக இருந்தாங்க. ராஜீவ்காந்தி 5 வருஷம் இருந்தார். மன்மோகன் சிங் 10 வருஷம் இருந்தாங்க. இதுதான் ஒரு குடும்ப ஆட்சி முறை என்பதுதான் இந்த நாட்டில் பெருமளவுக்கு இருக்கு.
இங்க திமுக அண்ணா திமுக அப்படிங்கிற கட்சிகள்லாம் இருந்தது. நீங்க காங்கிரஸ் எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு என்பதெல்லாம் சொல்லி வளர்ந்த கட்சி திமுக. 1971 வரைக்கும் அந்த நிலைமை என்பது இருந்தது. வடவர்கள் நல்லவர்கள் இல்லை, அவர்கள் நம்மவர்கள் இல்லைன்னு அண்ணா பேசினாரு. காங்கிரஸ் லிசம் இனிக்காது, காகிதப்பூ மணக்காது இப்படியெல்லாம் அண்ணா சொன்னாரு. ஆனா 1971க்கு பிறகு காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு கலைஞர் கருணாநிதி வந்தார். 72ல எம்ஜிஆர் அதிமுகங்கிற கட்சியை திமுகவிலிருந்து உருவாக்கினார். அதற்கு பிறகு அதிமுக எம்ஜிஆருடைய வற்புறுத்தலுக்கு இணங்க இந்திரா காந்தி திமுக ஆட்சியை கலைச்சாங்க. 67ல நெருக்கடிங்கிற அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. 80ல மறுபடியும் தேர்தல் வந்துச்சு. 80ல அதே இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்தார். இப்படி இந்த அரசியல் என்பது எந்த ஒரு கொள்கையும் கோட்பாடும் இல்லாமல் தனிநபர் பகை என்பதுதான் தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகளாக வளர்ந்திருக்கு. நீங்க திமுக இருந்து அண்ணா திமுக, அண்ணா திமுக இருந்து மதிமுக, இந்த கட்சிகள்லாம் உருவாவதற்கு வந்து பெரிய கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது. தனிநபர் பகை என்பதுதான் முதன்மை விஷயமாக பேசப்படுது. கவிஞர் இளம்வழுதி சொல்றாங்க, இந்த மாதிரி கட்சிகள் நிறைய பிரிஞ்சு போறதை பற்றி. கட்சிகளின் ஏராள பிரிவுகளால் தாராளமயமாக்கப்பட்ட நன்மைகள் பெரிதும் நாய்களுக்கு, வீதிகள் தோறும் கால் தூக்க ஒன்றுக்கு பத்தாய் கொடிமரங்கள் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது பெருகிருக்கே தவிர ஒரு உண்மையான ஒரு ஆரோக்கியமான அரசு கிடையாது. எல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய நகலாகத்தான் அந்த தேர்தல் கட்சிகள்லாம் இருக்கு. ஒன்றுக்கு மாற்று இன்னொன்னு பேசிக்குவாங்களே தவிர அப்படி நடைமுறையில இல்லைங்கிறது தான். வாயில் அழுக்கென்று நீரெடுத்து கொப்புளித்தேன், கொப்புளிக்க கொப்புளிக்க வாயும் ஓயாமல் அழுக்கும் போகாமல் உற்று பார்க்கிறேன், நீரெல்லாம் ஒரே அழுக்கு அப்படின்னாரு சுப்பிரமணியராஜன். அழுக்கு நீரெடுத்து 1000 முறை வாய் கொப்புளித்தாலும் அழுக்கு வாய் அழுக்கு போகாது. அப்படி இந்த தேர்தல் அரசியல் நாட்டு மக்களுக்கான பெரிய நன்மைகளை எதுவும் செய்துவிடாது என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதுதான் உண்மையும் கூட. இவங்களுக்குன்னு என்ன பெரிய கோட்பாடுகள் இருக்கு, லட்சியம் இருக்கு, எந்த விஷயத்துல வந்து இவங்க மாற்றுக் கொள்கை என்பதற்கு திமுகவுக்கு அதிமுகவுக்கு காவேரி சிக்கல்ல இவங்க ஜெயிச்சிருக்காங்களா? முல்லை பெரியார்ல மாற்றம் இருக்கா? இப்போ ஈழத்தமிழர் சிக்கல்ல தான் இவங்களுக்கு இடையில கொள்கை வேறுபாடு என்பது இருக்கா? இவங்களுக்குன்னு ஒரு பொருளாதார கொள்கை இருக்கா? எதுவும் கிடையாது. ஏன் என்று சொன்னால் தமிழ்நாடு என்பது இந்தியாவுக்குள் ஒரு மாநிலமாக அடிமைப்பட்டு கிடக்கிறது. தமிழ்நாட்டுக்குன்னு உரிமைகள் கிடையாது. எல்லா உரிமைகளையும் தீர்மானிக்கிற இடமாக இந்திய அரசு என்பதுதான் இருக்கிறது. அந்த இந்திய அரசுக்கு நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறதுனால தான் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு போக வேண்டாம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே மோசம், திமுக மோசம், அண்ணா திமுக மோசம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த கட்சிகள் மோசம் என்பதற்காக அல்ல, நாமே போய் நின்றால் கூட இந்த சட்டமன்றத்துல தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்குள் ஒரு மாநிலமாக, அதில் அடிமைப்பட்ட ஒரு தேசமாக தமிழ்நாடு இருக்கு என்பதுதான் அடிப்படையான செய்தி. ஏன்னா அனைத்தையும் தீர்மானிக்கிற இடமாக இந்த நாட்டினுடைய இந்திய அரசு தான், நாடாளுமன்றம் தான் இருக்கே தவிர தமிழக அரசுக்கு கிடையாது. இந்திய அரசு விரும்பிச்சுன்னா அரசமைப்பு சட்ட விதி 3 படி தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம். இந்திய ஆட்சியாளர்கள் கருதுனாங்கன்னா நாளைக்கே தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் வேண்டாங்க, இருக்கிற பகுதிகளை ஆந்திராவோடையும் கேரளாவோடையும் சேர்த்துட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணாங்கன்னா அப்படி பண்ணலாம். அப்படி செய்வதற்கான அதிகாரம் என்பது இந்திய அரசுக்கு இருக்கு. நீங்க இந்திய அரசமைப்பு சட்ட விதி 19ல சொல்றாங்க, இந்திய குடிமகன் யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம் வரலான்னு. ஆனா அப்படி ஒரு விதியை வந்து காஷ்மீர்ல செயல்படுத்த முடியுமா? அப்படி பண்ண முடியல. ஏன்னா அரசமைப்பு சட்ட விதி 370 படி அதற்கான தடை என்பது இருக்கு. அதே மாதிரி அரசமைப்பு சட்ட விதி 371ல ஏல இருந்து H வரைக்கும் இருக்கிற பிரிவுகள்லாம் பல்வேறு மாநிலங்களுக்கு பல்வேறு உரிமைகளை கொடுக்குது. இப்போ மகாராஷ்டிரமா இருந்தாலும் சரி, நாகாலாந்தா இருந்தாலும் சரி, மிசோரமா இருந்தாலும் சரி, சிக்கிமா இருந்தாலும் சரி, இது போன்ற மாநிலங்களுக்கு சில தனித்தன்மையான அதிகாரங்களை இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்குது. தமிழ்நாட்டை வந்து ஒரு திறந்த வீடு போல இந்திய அரசு கருதுது. இப்போ சிக்கிம்ல வந்து அடுத்த மாநிலத்தை சேர்ந்தவங்க யாரும் தேர்தலில் போட்டியிட முடியாது, அதற்கான சட்ட ஏற்பாட்டு பிரிவு என்பது இருக்கு. இப்போ நாகாலாந்துல, மிசோராம்ல அதுமாரி பண்பாட்டு விழாக்கள்ல வந்து இந்திய அரசு தலையிட முடியாது, அதற்கான உரிமை என்பது அந்த மாநிலத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிமுறையும் இல்லாத ஒரு நிலையில தமிழ்நாடு என்பது இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய விடுதலை என்பது கிடைக்கிற வரைக்கும் நம்ம தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லும்போது இது பலருக்கு வந்து இது என்ன அதிதீவிரவாத கொள்கையா இருக்கு அப்படின்னு கருதலாம். ஏன்னா ஜனநாயகத்துல வாக்களிக்கிறது அடிப்படையான கடமை இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. எல்லா நேரத்திலையும் எல்லா செய்தியும் உண்மையாக இருந்து விடுவதில்லை. எந்த செய்தியை யார் எப்ப சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்கள் வந்து கருப்பின மக்களுக்கு வாக்குரிமை மறுத்தாங்க. அப்போ நெல்சன் மண்டேலா தலைமையில கருப்பின மக்கள் வாக்குரிமைக்கு போராடினாங்க. அதுக்காக 27 வருஷம் ஜெயில இருந்தாங்க. அங்க ஒரு ஜனநாயக குரலாக அது கருதப்பட்டது. இப்ப கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மதுரை மாவட்டங்கள்ல சில ஊர்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக நிற்பதற்கு தேர்தல் காரணம் காமிச்சு மறுத்தாங்க உயர் சாதியினர். இப்போ பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம் இந்த போன்ற பகுதிகளில் தேர்தலை நடத்த விட முடியாதுன்னாங்க. அப்போ அங்கே தேர்தலை நடத்தணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதனால இந்த கோரிக்கைகள் எப்ப யார் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இப்ப தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை நம்ம தமிழ் தேசிய பேரியக்கம் தேர்தல் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அடிப்படையான காரணம், இந்த சட்டமன்றம் என்பதற்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் கிடையாது. 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியுமே ஒழிய ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. இது வந்து சட்டமன்றம் கிடையாது, வெறும் மசோதா மன்றம் தான். இந்த மசோதா மன்றத்துல நிக்கிறதுக்கு தான் இவ்வளவு போட்டி, கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை செலவு பண்ணி சாதியின் பெயரை சொல்லி பல இடங்களில் அடிதடியெல்லாம் நடக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த ஜனநாயகங்கிற பேர்ல ஒரு பணநாயகத்தை முன்னிலைப்படுத்தி செய்யறாங்க. காசு 28 லட்சம் ரூபாய் ஒரு வேட்பாளர் செலவு செய்யலாம்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா குறைஞ்சபட்சம் வெற்றி பெற்ற வேட்பாளர் 10 கோடி ரூபாய் செலவு பண்றதா சொல்றாங்க. அப்ப வேட்பாளர்கள் வந்து ஓட்டு வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட பணம் கொடுக்கறது, அத பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மறுபடியும் ஊழல் பண்றது அப்படிங்கறதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப தெரியும் உங்களுக்கு, இந்த அன்புநாதன்ல இருந்து பல இடங்கள்ல, அதுலயும் தமிழக வரலாற்றிலே முதன்முறையாக தஞ்சாவூர் அரவாக்குறிச்சி 2 பகுதியிலையும் தேர்தல் என்பது நிறுத்தப்பட்டிருக்கு இந்த பணப்பட்டுவாடனால. அப்ப ஒரு நேர்மையான ஆளு, மக்களுக்கு உழைக்கிற ஆளு, மக்களுக்கு பாடுபடுற ஆளு, இவர் போய் தேர்தலை நின்று ஜெயிச்சு நியாயத்தை பெற்றுவிட முடியாது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகத்தினுடைய நிலைமை. நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நடைபெறக்கூடிய போராட்டம் அல்ல.
இருக்கிற தீமைகளை எது குறைவான தீமை என்று தேர்வு செய்வதுதான் ஜனநாயகமாக கருதப்படுகிறது அப்படின்னாரு வின்ஸ்டன் சர்ச்சில். இங்க வந்து நன்மைக்கும் தீமைக்குமான பிரச்சனை கிடையாது, இருக்கிறதுல எது குறைவான தீமையுடையது, எரியற குழியில எந்த புள்ளி நல்ல புள்ளி அப்படிதான் பேசுறோம். ஒருத்தட்ட போய் கேட்கறாங்க, உன் குடும்பத்திலேயே ரொம்ப நல்ல பையன் யாரு அப்படின்னு கேட்கறாங்க. அவர் சொன்னாராம், அதோ அந்த கூரை மேல ஏறி புள்ளி வைக்கிறான் பாருங்க கடைசி பையன், அவன் தான் ரொம்ப நல்லவன் சொன்னாராம். அந்த நல்லவன் தான் நரேந்திர மோடி என்ற பெயரில் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். ஏன்னா 3000 இஸ்லாமிய மக்களை படுகொலை பண்ணிட்டு இப்படி படுகொலை பண்ணிட்டீங்களே அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது என்ன சொல்றாரு, கார்ல போய்கிட்டு இருக்கோம், பூனை குட்டி அடிபட்டது, அதுக்காக கவலைப்பட முடியுமா அப்படின்னு கேட்டாலும் நரேந்திர மோடி. எனவே இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் அப்படின்னு சொல்ற நாட்டு பிரதமர் எப்படிப்பட்டாலும் நீங்க புரிஞ்சுங்க நீங்க. எனவே நான் பற்றற்ற துறவி அப்படிங்கிறது ஜெயலலிதா, தவ வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படிங்குது. அதனுடைய வேட்புமனுல பாத்தீங்கன்னா அதுக்கு 113 கோடி ரூபாய் சொத்து இருக்கு. தவ வாழ்க்கை வாழக்கூடிய ஜெயலலிதாவுக்கு சொத்து வந்து 113 கோடி ரூபாய். இந்த சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவங்க 553 பேரு கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு இந்த ஜனநாயகங்கிற பேர்ல ஒரு பணநாயகம் நடக்குது. இந்த சட்டமன்றத்துக்கு அதிகாரம் உண்டா நம்ம கேட்கிறோம். இப்ப கடந்த காலத்துல 15 ஏக்கர் நிலம் உச்சவரம்பு கொண்டு வந்தாங்க, அது நிறைவேற்றப்பட்டதா? 7 தமிழர் விடுதலைக்காக சட்டம் போட்டாங்க, தீர்மானம் போட்டாங்க, நிறைவேற்றப்பட்டதா? அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம கேட்கிறோம். ஏன்னு சொன்னால் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்துல ஆளுநர் கையெழுத்து போட்டா அல்லது குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டா சட்டமாகுமே தவிர மற்றபடி இது வெறும் தீர்மானம் தான். ஒரு கூட்டத்துல போட்டு அனுப்புற தீர்மானத்துக்கும் சட்டமன்றத்துல போற தீர்மானத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் என்பது கிடையாது. எனவே இந்த அதிகாரம் இல்லாத சட்டமன்றத்துக்கு இவ்வளவு விளம்பரங்கள், இவ்வளவு செலவு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுவது மட்டும் இல்ல, இது வந்து நம்மை செயல்பட வைக்கக்கூடிய வகையில பேசுறாங்க. நீங்க போடுற ஓட்டு தான் அந்த ஜனநாயகத்தை காப்பாத்துது, ஜனநாயகத்துல நீங்க ஓட்டு போடலன்னா என்ன ஆகும், நம் விரல் நம் குரல் அப்படின்லாம் சொல்லி எதுக்கு சொல்றாங்க? அப்ப நம்ம வந்து ஒரு பங்காளியாக இதை வந்து தீர்மானிக்கிற ஆளாக தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுது. ஓட்டு போட்டு தேர்வு செய்யறோம், சட்டமன்றம் நடப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையம் உறுதி கொடுக்குமா? யோசனை பண்ணி பாருங்க நீங்க. அப்ப இந்த மாதிரியான அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிற மக்களை நம்ம அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணரச் செய்யாமலேயே இந்திய அரசும் தேர்தல் ஆணையமும் ஒரு போதை ஊட்டி இந்த களத்துக்கு நம்மளை இழுத்து விடுது. நம்மளும் அதுல போய் முண்டி அடிச்சு நிக்கிறோம்.
நோட்டால போடுற பல ஆள் இருக்கு. கட்சிகள்லாம் மோசங்க, நோட்டால போடுறோம். அப்ப நோட்டாவில போடுறதுனால என்ன நன்மை? ஒரு தொகுதியில 100 பேர் இருக்கிறாங்க, 60 சீட்டு, 60 பேர் 60 இடம் நோட்டா வாங்கிடுச்சுன்னா மறுபடியும் அங்க தேர்தல் வைப்பாங்களா? அப்படி இந்த ஜனநாயகத்துல அதுக்கு இடம் இருக்கா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட கருத்தை தான் இந்த படம் சொல்லுது. 49 ஓன்னு ஒரு படம் வந்துச்சு, கவுண்டமணி நடித்த படம். அவர் போய் 49 ஓவை வலியுறுத்துவார், எல்லாம் ஓட்டு போடாம இல்லைங்கன்னு. அதனால என்ன வரப்போகுதுன்னு சொல்றோம். செல்லாத ஓட்டுக்கும் நோட்டாவுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? கடந்த காலத்துல சட்ட விதிப்படி நம்ம வந்து ஓட்டு போட சொல்லலாம். 49 ஓவின் படி இந்த படிவம் வாங்கி பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம். அங்க பூத் ஏஜென்ட் ஆகிறாள், நம்மால் தெரிஞ்சாலும் தகராறு சண்டையெல்லாம் வரும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் கடந்த காலத்துல நடந்தது உண்டு. இப்ப நோட்டா வந்த பிறகு நீங்க நம்ம அப்படியே கோரிக்கை வச்சாங்க, யாருக்கும் ஓட்டு போட விரும்பவில்லை என்பது நோட்டாவை வைக்கணும் அப்படின்னு வச்சாங்க. இப்ப இருக்குது. இப்ப இந்த நோட்டாவுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நம்ம கேட்கிறோம். நோட்டா 5.5 லட்சம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டிருக்கான். என்ன அதிமுக திமுகவுக்கு அடுத்து பாமகவுக்கு அடுத்து அதிக 5வது இடத்துல இருக்கு. அதிமுக, திமுக, பாமக, அடுத்த இடத்துல பிஜேபி, அதுக்கு இடத்துல காங்கிரஸ், 6வது இடத்துல இருக்கு காங்கிரஸ், அடுத்து பாமக, அடுத்து வந்து பிஜேபி, அடுத்து நோட்டா. கிட்டத்தட்ட 1.5 விழுக்காடு அளவுக்கு நோட்டா இருக்கு. இந்த நோட்டாவில் அதிகமா போடுவதனால என்ன பெரிய மாற்றம் வந்திருக்கு, என்ன இருக்கு? அப்ப நம்ம இந்த ஜனநாயகத்தை புரிஞ்சுக்கணும். ஜனநாயகத்துல எவ்வளவு பேர் ஓட்டு போடல அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஓட்டு போட்டதுல யார் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அவங்க தான். ஊர்ல 10 ஓட்டு தான் இருக்கு, 10 ஓட்டுல 6 ஓட்டு வாங்கினாலும் வெற்றி பெற்றால் அவ்வளவுதான். பாக்கி 90 பேர் ஏன் ஓட்டு போடல அப்படிங்கிறதெல்லாம் இங்க கேள்வி கிடையாது. இதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகமாக இருக்கு. நம்ம நினைச்சிருக்க நம்ம ஓட்டு போடலன்னா எப்படிங்க நாடு நடக்குமா அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப குடிமகனா இருப்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிற ஆள் பல ஆள் இருக்கு. குடிமகனா பிறக்கிறதுக்கு உடனே பிறந்த சான்றிதழ் வாங்குறோம், பள்ளிக்கூடத்துல சான்றிதழ் வாங்குறோம், ரேஷன் அட்டை வாங்குறோம், எல்லாமே நமக்கு இருக்கு. ஆனா அந்த ஓட்டு போடுறேன்னு சொன்னா எப்படி குடிமகனா இருக்க முடியும் என்று கேள்வி கேட்கக்கூடிய பலர் இருக்கிறாங்க. எனவே இந்த சட்டமன்றம் என்பது ஒரு அதிகாரமுடைய அமைப்பு கிடையாது. தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை பெறுவதற்கான முறை கிடையாது. இந்திய அரசுக்கு நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதுதான் அடிப்படையான செய்தி. இதை நம்ம சொல்லல, நமக்கு முன்னாடி பலரும் செஞ்சிருக்காங்க. இப்ப இந்திய விடுதலை போராட்டத்துல காந்தி அதை செஞ்சு சொல்லியிருக்காரு.
காந்தி வந்து 1922 கயாவில் வந்து காங்கிரஸ் கட்சி கூட்டம் நடக்குது. அப்ப அவரு சிறையில இருக்காரு. சித்தரஞ்சன் தாஸ் தலைமையில அந்த கூட்டம் நடக்குது. அப்ப அவங்க சொல்றாங்க, வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், நம்ம சட்டமன்றத்துக்கு போனோம்னா வெள்ளையனை விரட்டக்கூடிய போராட்டத்தை தீவிரப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்து என்பது பேசப்படுது. அப்ப அத மோதிலால் நேரு வரவேற்கிறாரு. ஆனா ராஜாஜி வந்து அதை கடுமையா எதிர்க்கிறார், அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பேசுறாரு. அந்த தீர்மானம் வந்து தோல்வி அடைஞ்சிருது. CR Das வந்து பதவி விலகிறார். 1934 மறுபடியும் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் பங்கு கொள்ளலாமா அப்படின்னு விவாதம் நடக்குது. அந்த விவாதம் நடக்கும்போது 1934 மே 19ஆம் தேதி பாட்னாவில் நடக்கிற கூட்டத்துல காந்தி சொல்றாரு, இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது என்கிட்ட இருந்துதான் உருவாயிடுச்சு, போட்டியிட வேண்டாம்னு நான் சொல்றேன், ஆனா சிலர் போட்டியிட விரும்புறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல சத்தியமூர்த்தி போன்றவர்கள்லாம் அன்னைக்கு அந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. நீங்க ஒரு வேற ஒரு பேர்ல நில்லுங்க, காங்கிரஸ் பேர்ல நிக்க கூடாது, நான் எப்ப பதவி விலக சொல்லணும் அப்ப பதவி விலகணும் அப்படின்னு சில நிபந்தனைகளோட சொல்றாங்க. சுயராஜ்ய கட்சிங்கிற பேர்ல அப்பதான் தேர்தல் நடக்குது. 1937 சென்னை மாகாணத்தினுடைய பிரதமராக ராஜாஜி அப்பதான் தேர்வு செய்யப்படுறார். அப்புறம் ரெண்டாவது உலக போரை ஒட்டி காந்தி சொல்றாரு, எல்லாரும் பதவி விலகிறாங்க. இப்ப காந்தி சொன்ன அந்த கோரிக்கை தான் ஜனநாயகம். அவர் ஒன்றும் பெரிய ஆயுத போராட்டம் நடத்தினவர் கிடையாது. ஏன்னா அவங்க நினைச்சாங்க காங்கிரஸ வந்து சட்டசபைக்கு அனுப்பி அதன் மூலமாக வெள்ளையனை வெளியேற்றலாம் நினைச்சாங்க. அப்படிலாம் எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க அதே போலவே தான் திமுகவுக்கு, திமுக வந்து 1952 வந்து தேர்தலில் நிக்கல. அதுக்கு பிறகுதான் அவங்க 57 தேர்தல் நின்று சொன்னாங்க. அப்ப இந்தியா சீனா போரை ஒட்டி இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக யாரும் இருக்கக்கூடாது, இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கணும், உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்ன போது அண்ணா அவர்கள் வந்து அந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். அது என்ன, அது வரைக்கும் திராவிட நாட்டை அவங்க சொன்னாங்க, திராவிட நாட்டு மூலமாக தேர்தலில் போய் திராவிட நாட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ முடியல. அப்ப அண்ணா சொல்றாரு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் உணர்ச்சிக்கு மட்டுமே நாம் ஆட்பட்டவர்கள், எனவே அதனை தூண்டிவிட்டு நம்மை தகர்த்து விடலாம் என்ற நினைப்புடன் தான் தம்பி நாட்டு பிரிவினை கேட்பது கூடாது, கேட்போர் தேர்தலில் ஈடுபட முடியாது என்று ஒரு சட்டம் இயற்றினார்.
சட்டம் வந்ததும் உணர்ச்சி வசப்பட்டு கொதிப்பார்கள், சட்டத்தை மீறுவார்கள், தேர்தலிலே ஈடுபடும் வழி இழந்து போவார்கள். நாம் எதிர்பார்த்து தேர்தல் களம் புகுந்து வெற்றியை தட்டி கொண்டு போய்விடலாம் என்று ஒரு கணக்கு போட்டனர். நாம் உணர்ச்சியால் மட்டுமன்று பகுத்தறிவினாலும் நமது பணியினை செம்மைப்படுத்திக் கொள்பவர்கள். ஆகவேதான் ஏன் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள் என்பது பற்றி யோசித்து பார்த்தோம். தேர்தலில் நாம் ஈடுபடுவதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம் என்பது புரிந்தது. புரிந்திடவே நாம் நமது சட்டத்திட்டத்தை மாற்றிக்கொண்டு நாட்டு பிரிவினை மூலம் எது எதனை பெற முடியுமோ அது அதனை பெறத்தக்க விதமாக இந்திய அமைப்பிலே இருந்து கொண்டு பெறத்தக்க வழி காண்போம் அப்படின்னு பேசுறார். கடைசியா 1956 மே 17, 18, 19, 20 இந்த நாட்கள்ல திருச்சி மாநாடு நடக்குது. திருச்சி மாநாட்டுல திமுக தலைவர்கள் மக்கள்கிட்ட சொல்றாங்க, திமுக தேர்தலில் போட்டியிடணுமா வேண்டாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கிறார். அதாவது மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய தலைவர்கள் மக்கள்கிட்டயே கோரிக்கை வச்சிடறாங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கடமை தவறியதாக நம்ம பார்க்கணும். லட்சிய விடுதலை வீரர்கள் எல்லாம் சர்க்கஸ் புள்ளர்களாக மாறினார்கள் அப்படின்னு இதை எழுதிட்டு பேமா சொல்லுவார். ஏன்னா அண்ணா அன்னைக்கு ஒரு மாபெரும் தலைவராக இருந்தார். அழைக்கின்றார் அண்ணா அப்படிங்கிற பாட்டை கேட்டாலே நாடி நரம்பெல்லாம் உருக்கேறி ஏதாவது மக்களுக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு போன ஒரு காலம் இருந்தது. ஆனா அண்ணா வந்து எல்லாரையும் உச்சநிலை போய் நிறுத்தினதான் மிச்சம். ஏன்னா சட்டசபை மூலமாக இந்த திராவிட நாட்டை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு நோக்கத்தை சொல்லி ஒரு குழப்பமான பாதையை உருவாக்கினார். அவர் பேசுறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். வேட்டு கூட்டு ஓட்டு என்று ஒப்பிட்டு காட்டினார். திராவிட நாட்டை அடைய வேட்டு முறை, ஆயுத போராட்ட முறை நடத்துவது கூடாது, மக்கள் நம்முடன் வரமாட்டார்கள். நமது திராவிட நாட்டு நோக்கத்தை ஆதரித்து சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் பேசுவோருக்கு ஆதரவளிப்பது என்று 1952 பொது தேர்தலில் முடிவு செய்தோம். நமது வாக்குகளை பெற்று நமது கூட்டுடன் வெற்றி பெற்றவர்கள் திராவிட நாட்டு கோரிக்கையை ஆதரித்து அந்த மன்றங்களில் பேசவில்லை. ஆக கூட்டு முறையும் சரியில்லை. இனி எஞ்சியிருப்பது ஓட்டு முறை. நாமே தேர்தல் களத்தில் நின்று மக்களிடம் ஓட்டு வாங்கி உள்ளே சென்று திராவிட நாட்டு கோரிக்கையை வலியுறுத்துவது அப்படின்னு அண்ணா பேசுறார். அப்ப லட்சியத்துக்காக பதவிக்கு போறது, பதவியை தக்க வைத்துக் கொள்வது, மக்கள்கிட்ட பொய் பேசுறது, பணம் சம்பாதிக்கிறது, ஊழல் செய்வது என்பதுதான் அந்த தேர்தல் அரசியல் நடைமுறையாக இருக்கிறதே தவிர ஒரு லட்சியத்தை வென்றடையக்கூடிய பாதையாக இந்த சட்டமன்ற தேர்தல் என்பதில்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப எதிரியின் கூடாரத்துக்குள் போய் கூடாரத்தை உடைக்கிறது அப்படின்னு CR Das சுயராஜ்ய கட்சி சொன்னதைத்தான் பின்னாடி கம்யூனிஸ்ட் தலைவர் PT Ranadive சொன்னார்.
நம்ம நாட்டுக்கு போய் சட்டமன்ற தேர்தலை நாடாளுமன்ற தேர்தல் என்ன இந்த மாரி உடைக்கிறது அப்படி சொன்னாங்க. இன்னைக்கு புரட்சி பேசுற கட்சிகள் எல்லாம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எனவே இந்த தேர்தல் மூலமாக நம்முடைய உரிமைகளை மீட்க முடியாது என்பதுதான் நமக்கு இருக்கிற செய்தி. அதுதான் நம்ம தொடர்ந்து தான் சொல்றது. நம்மை மட்டும் இல்லை, நீங்க பக்கத்துல இருக்கிற நாகாலாந்தா இருக்கட்டும், மிசோரமா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர் பகுதியில இருக்கட்டும், அதெல்லாம் போராடக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே தேர்தலில் போட்டியிடுறது கிடையாது. ஏன்னா நம்மை அடிமைப்படுத்தக்கூடியவன் ஆட்சியில இருக்கான் இந்திய அரசுங்கிற பேர்ல. அந்த இந்திய அரசு நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த இந்திய அரசுக்கு அடிமையாக நாம் இருக்கிறோம். எனவே அடிமைப்படுத்தக்கூடியவன் நடத்தக்கூடிய தேர்தலில் போட்டியிடக்கூடாதுங்கிறது தான் காந்தி சொன்ன வழிமுறை. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற போராளி அமைப்புகள் ஏற்றிருக்கிற வழிமுறை. அதைத்தான் தமிழ் தேசிய பேரியக்கமும் வழிமொழியுது. நாம் அடிமையாக இருக்கிறோம், நம்ம இன அடிமையாக இருக்கு. தமிழ் தேச குடியரசு அமைகிற வரை நம்ம தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்றோம். நீ பக்கத்துல தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அந்த கருத்து சொன்னார். அதுலயும் ராஜீவ் ஜெயவர்தன ஒப்பந்தத்தை ஒட்டி அந்த தமிழ் ஈழத்தினுடைய முதலமைச்சருங்கிற பொறுப்பு அவருக்கு கிடைச்சது. பெங்களூர்ல சார்க் மாநாடு நடக்குது, பிரபாகரன் வர்றாரு, எம்ஜிஆர் வர்றாரு. எம்ஜிஆர் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு நிறைய உதவி செஞ்சவர், கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை கொட்டி கொடுத்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சொன்ன அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்குவாரு.